Hello all, welcome to our channel sss_tech views. இன்றைக்கி நம்ம DJI Mic Mini unboxing and first impression பற்றி பார்ப்போம். அமேசான் பிக் பில்லியன் டே சேலில் தான் வாங்கியிருந்தோம். Best price 12K, regular price பார்த்திங்கன்னா 15,000 வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. வாங்க பாக்ஸில் என்ன பிரிண்ட் ஆயிருக்குன்னு பார்ப்போம். 10 gram weight, high quality audio transmission இருக்குது. 48 hours with charging கேஸோட. Mic mini DJI Osmo audio support பண்ணும். நீங்கள் ஒயர்லெஸ் ப்ளூடூத் மூலியமாகவே ஆக்ஷன் கேமராஸோ 360 டிகிரி கேமராஸ்க்கும் நீங்கள் டைரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம், அடாப்டர் இல்லாமல். இதில் 2 level of noise cancelling method இருக்குது. என்னன்றது உள்ள டீட்டெயிலாக பார்ப்போம் ஆப்பில். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிசீவர், 2 டிரான்ஸ்மிட்டர் வந்துடும், ஒரு Charging Case, carrying pouch வந்துடும், கிளிப் மேக்னெட் 2 வந்துடும், மொபைல் ஃபோன் அடாப்டர் type C வந்துடும் உங்களுக்கு. விண்ட் ஸ்க்ரீன் உங்களுக்கு 4 பீஸ் வரும், 2 பிளாக் 2 கிரே யூஸ்வலாக கொடுப்பாங்க. ஒரு கேமரா ஆடியோ கேபிள் வந்துடும், ஒரு USB-C charging cable வரும், type A to type C, அப்புறம் ரெகுலர் டாக்குமெண்ட்ஸ்.
DJI கொடுக்குற கவர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப குவாலிட்டியாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த யூசர் மேனுவல், அப்புறம் இந்த 2 ஸ்டிக்கர்ஸ் கொடுக்குறாங்க DJIலேருந்து. அடுத்து நம்ம மெயின் ஐட்டம் எடுத்துடலாம். குவாலிட்டி ஆஃப் the பேக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வின்மாக்ஸ், இது சிலிக்கா ஜெட். இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு USB to C வர பவர் சார்ஜிங் கேபிள் இருக்குது. கேமராவுக்கு வர கேபிளும் இதில் இருக்குது. Charging case first சீலை நம்ம பிரிச்சிருவோம். இதை கீழே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைட்டாக ஓப்பன் ஆகும், நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். கேஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிட்டர் 1, டிரான்ஸ்மிட்டர் 2, ஒரு ரிசீவர், அப்புறம் ஒரு டைப் சி கனெக்டர் கொடுத்துருக்காங்க. ரிசீவர் எடுத்தாச்சு, ஒரு டிரான்ஸ்மிட்டர், ஒரு டைப் சி.
ரிசீவரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக அந்த நாய்ஸ் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அந்த சவுண்ட் கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக நம்ம மொபைலில் ரெக்கார்ட் பண்ணுறதுனால அதை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். டிஃபால்ட் வேல்யூவான 0K நீங்கள் செட் பண்ணிவிடுங்க மொபைலில் ரெக்கார்ட் பண்ணுறப்ப. இதுதான் பவர் ஆன் ஆஃப் பட்டன்.
இதுவும் கிளிப் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்டாக நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறதுனால இதுக்கு யூஸ் ஆகாது. பேரிங்க்கு உண்டான பட்டன் இங்கே கொடுத்துருக்காங்க. மேலே அந்த ஆக்ஸ் போர்ட்டில் நீங்கள் கேமரா யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் அந்த ஆக்ஸ் போர்ட்டில் கனெக்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பவர் ஆன் பண்ண உடனே உங்களுக்கு அந்த க்ரீன் கலர் பிளிங்க் ஆகிட்டு இருக்கும். பின்னாடி உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்மிட்டர் கனெக்ட் ஆனதுனால உங்களுக்கு டிரான்ஸ்மிட்டர் 1ல் இருக்குது, கீழே இருக்குது பாருங்கள். ரெண்டுத்துலேயுமே உங்களுக்கு க்ரீனில் இருக்கும் கனெக்ஷன் ஆகிறதுனால. நம்ம டிரான்ஸ்மிட்டர் இப்போ பவர் ஆஃப் பண்ணி பார்க்கலாம் கரெக்டாக ஒர்க் ஆகுதான்ட்டு. லாங் ப்ரெஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஆஃப் ஆகிடுச்சு, அங்கேயும் சிம்பிள் 1லேருந்து க்ரீன் ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ குயிக்காக கனெக்ட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டிரான்ஸ்மிட்டர்லேருந்து ரிசீவர்.
மேக்னெட்டுடைய குவாலிட்டி பார்ப்போம். செம்ம ஸ்ட்ராங் மேக்னெட்டு, நல்லா ஹெவியாகவும் இருக்குது வெயிட்டு. சவுண்டு கேட்டிங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த லெவலுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது மேக்னெட். ரொம்ப பவர்ஃபுல் தான். நீங்கள் ஷர்ட்ஸில் இதில் மாட்டினாலும் கீழே விழாது. இதுலேயும் உங்களுக்கு கிளிப் டைப்பும் கொடுத்துருக்காங்க.
டிரான்ஸ்மிட்டரில் கீழே உங்களுக்கு பவர் ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது, மேலே உங்களுக்கு அந்த பேரிங்க்கான பட்டன் இருக்குது.
சொன்ன மாதிரி உங்களுக்கு 2 கிரே 2 பிளாக் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பிளாக் மாட்டி பார்ப்போம். இந்த கிளிப் எல்லாமே கனெக்ஷன் கூட நீங்கள் கரெக்டாக சொருகுனா தான் வரும். இந்த மைக் இருக்கு இல்லைங்களா, இந்த மைக்குக்கு மேலே இந்த கிளிப், இந்த 2 போர்ஷன் இருக்கிறது வந்து பின்னாடி போகணும் உங்களுக்கு. நீட்டாக சிம்பிளாகவே உங்களுக்கு கிளிப் ஆகிடும். அவ்வளோதான், கிளிப் ஆகிடுச்சு. புஸ் புஸ் முடிய சூப்பராக மாட்டியாச்சு. உங்களுக்கு கீழே எப்பயுமே விழாது, ரொம்ப டைட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. வாங்க இப்போ நம்ம ரிசீவரில் அந்த டைப் சி கனெக்டர் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு இங்கேயே ஏரோ மார்க் கொடுத்துருக்காங்க, இந்த சிம்பிளில் தான் போகணுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இங்கேயும் உங்களுக்கு அந்த ஏரோ சிம்பிள் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த வழியாக தான் இன்சர்ட் பண்ணணும். கீழே உங்களுக்கு அதுக்கு உண்டான கேப் கொடுத்துருக்காங்க. ரொம்ப டைட்டாக தான் இருக்குது. உங்களுக்கு எதுவுமே உங்களுக்கு கீழே விழாத அளவுக்கு குவாலிட்டி ரொம்ப இம்ப்ரெசிவாக தான் இருக்குது. பேக்குள்ளார இன்னொரு ஒரு ஜிப் யூனிட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது சும்மா ஜஸ்ட்டு ஸ்டோரேஜுக்கு தான். ஜிப்பினுடைய குவாலிட்டியும் ரொம்ப நல்லாயிருக்கு.
மைக் மினியில் இன்னொரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த டிரான்ஸ்மிட்டர்லேயே வின்மப்ஸ் வச்சு பாக்ஸ்குள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆம்பிள் அமௌண்ட் ஆஃப் ஸ்பேஸ் வந்து மேலே கொடுத்துருக்காங்க. பாக்ஸும் உங்களுக்கு நீட்டாக க்ளோஸ் ஆகிடும். இந்த கேஸினுடைய சார்ஜிங் யூனிட் பின்னாடி கொடுத்துருக்காங்க டைப் சியில். இந்த மைக்கினுடைய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அப்புறம் இதுக்கு எப்படி ஃபர்ம்வேர் அப்டேட் பண்ணணும் ஃபஸ்ட்டுன்றது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.